Balaji Venugopal இயக்கத்தில் குமரன் தங்கராஜன், அதாவது நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ் கதிர் தமிழ் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமாகிற படம் தான் Kumara Sambavam. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu vibe presents. இது படம் எப்படி இருக்குது? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
ஏதோ சொல்ல வர உயிரை வாங்காத, ஆடியன்ஸை ஹோல்ட் பண்றது டஃபியா.
உயிரோடு இருக்கும்போதே செட்டில்மெண்ட் பண்ணிடணும் சார்.
Kumara Sambavam இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு அஸ்பைரிங் ஃபிலிம் மேக்கராக இருக்கக்கூடிய குமரன் ஒரு பக்கம், ஆனால் அவருக்கு எந்த ப்ரொடியூசர்ஸும் கிடைக்காத சிக்கல்களும் நடந்துட்டு இருக்கு. அதே நேரம் தன்னோட திரைப்பட கதைகள் எல்லாத்தையுமே அவங்க தாத்தா கிட்ட அதிகமாக பகிரக்கூடிய ஒரு தாத்தாக்கான பேரனாக வாழ்ந்துட்டு இருக்கிற குமரன் ஒரு கட்டத்தில் தன்னோட ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியை விற்று படம் எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராரு, வித் ஃபேமிலி சப்போர்ட்டோட, ஃபேமிலியோட சம்மதத்தோட. ஆனால் அந்த ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியான அந்த வீடை வந்து அவரால் விற்க முடியாமல் போகுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே வீட்டில் டெனண்ட்டாக வாடகைக்கு குடியிருக்கக்கூடிய நம்ம இளங்கோ குமாரவேல் காரணத்தினால தான். ஏன்னா அவர் ஒரு பக்கம் சமூக ஆர்வலராக இருக்கார். இந்த வீட்டை காலி பண்ணனா நீ எனக்கு நோட்டீஸ்லாம் கொடுக்கணும், என்னால் காலி பண்ண முடியாதுன்னு சொல்கிறார். அதே நேரம் அந்த வீட்டை வாங்க வர்றவங்களெல்லாம் நிறையா கோளாறுலாம் கொடுத்து கெடுத்து விட்டுறாரு. இந்த ப்ராப்பர்ட்டி அவர் வித்தாரா இல்லையா, நம்ம குமரன் வந்து படம் எடுத்தாரா இல்லையா, என்ன மாதிரி இந்த படம் வந்து முடியுது, இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அம்மா, மாமா, தங்கச்சி, தாத்தா, ஒரு நெய்பரு, டெனண்ட் இப்படிங்கிற மாதிரியே ஒரு சென்டிமெண்டல் எமோஷ்னல் ட்ராமாவாக இருக்கக்கூடிய படம் தான் இந்த Kumara Sambavam. ப்ளஸ் ஆட் ஒன்று பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு உங்கள் விற்கிறதுக்கு நடுவிலேயே ஒரு கொலையும் அந்த வீட்டில் நடந்துடும். ஸோ கொலையை பண்ணதுக்கு குமரன் தான் அப்படிங்கிற மாதிரியான ப பழிகளும் உள்ளே போகும். உண்மையாகவே அந்த கொலையை குமரன் தான் பண்ணாரா, அந்த வீடை அவங்க எப்படி விற்றாங்க, இதுக்கு பின்னாடி எந்தெந்த இடங்கள்லாம் வில்லன்ஸ் வராங்க அப்படிங்கிற ஒரு நல்ல ட்ராவலான ட்ராமா தான் Kumara Sambavam. காமெடி ட்ராமா தான் Kumara Sambavam அப்படின்னு சொல்லலாம். ஸோ படம் அப்படியே நகர ஆரம்பிக்குது. ஃபஸ்ட் ஹாஃப்லேருந்தே அவங்க தாத்தா கிட்டேருந்து ஆரம்பிக்கிறப்பயே கொஞ்சம் எமோஷனாகவே ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இளங்கோ நம்ம குமாரவேல் சார் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎம் குமார் இருக்கார். ஸோ தாத்தாவுக்கும் பேரனுக்குமான அந்த கனெக்ஷன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவருக்கும் அவங்க அம்மாக்கான ட்ராவல்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்க நேரத்தில் ஹீரோயினோட ட்ராவலும் ஒரு பக்கம் வருது. ஸோ படம் நல்ல விதத்தில் நான் வந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, உள்ளே வந்து நம்ம படம் பண்ணணும், ப்ரொடியூசராக ப்ரொடியூசர் கிடைக்காம இருக்கிறதுனால இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இவர் கையில் வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயில் ஒன்று கிடைக்கிது. அந்த உயில்களில் வந்து எழுதப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய சஸ்பென்ஸ் அண்ட் ட்விஸ்ட்டாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களோடய பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வருதுல. இந்த ஃபஸ்ட் ஹாஃபில் தான் அந்த கொலை நடந்த ஒரு விஷயம் நடக்குது. அந்த கொலை நடந்ததில் குமரன் தான் கைதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ஆகிடுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொலை நடந்த இடத்துல சுற்றி இருக்கக்கூடிய நபர்களில் குமரனுக்கு ஃபேவராக நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ அவர் தான் கொலைகாரன் அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ செகண்ட் ஹாஃப் ஓப்பன் ஆகுது. செகண்ட் ஹாஃப் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அவர் கொலை கொலையாளியா இல்லை நிரபராதியா, ஸோ என்ன மாதிரியான நிபந்தனைகளாக அவர் கொடுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே நேரம் அந்த கொலையை தான் பண்ணலை அப்படின்னா வேறு யாரெல்லாம் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மூணு வில்லன்ஸை கேட்டகரைஸ் பண்ணிக்கிறாங்க. அதில் தான் ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வினோத், இவர் சார்லஸ் வினோத் இருக்கார்ல, அவர் ஒரு பக்கம். ஸோ இப்படியா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வில்லன்ஸுமே அவங்க கேரக்டரைஸ் பண்ணி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வெளிக்கொண்டு வர்றது, அதுக்கு அவங்க பண்ண ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது Balaji Venugopal to the nail அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இதை நினச்சிருந்தா அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லராகவோ ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராகவோ ஒரு டென்ஷன் கலந்த படமாகவோ எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஆனால் இந்த செகண்ட் ஹாஃபில் இந்த வினோத் சாகர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்காருங்க. அதாவது நம்ம ராட்சசன் படத்தில் இன்பராஜ் அப்படிங்கிற ஒரு வாத்தியார் கேரக்டரில் வருவார், நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அண்மையில் கூட தலைவன் தலைவி படத்தில் மாமா ரோலாக வந்திருப்பார், அதாவது விஜய் சேதுபதியோட தங்கச்சி ஹஸ்பண்டாக வந்திருப்பார் இல்லையா. ஸோ அவர் அவர் இது வரைக்கும் நம்ம ராட்சசன்லையும் சரி தலைவன் தலைவி வரைக்குமே ஒரு டென்ஷன் கலந்த ஒரு பர்சனாகவே பார்த்துருக்கோம். ஆனால் அந்த படத்தில் மனுஷன் காமெடி அப்படியே நசுக்கி விட்டுருக்காருங்க. அப்படியாப்பட்ட காமெடிஸ்.
டாக்டர் படத்தில் முதல் முதல்ல ரெடின் கிங்ஸ்லியை பார்க்குறப்ப நமக்குள்ள ஒரு சிரிப்பு வந்துருக்குல்ல. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் எல்கேஜி பண்ணார். ஆனால் ரெடின் கிங்ஸ்லியோட காமெடி வந்து தனித்துவமாக இருக்கும் நம்ம டாக்டர் படத்தில். அதே மாதிரி இதில் இவர் பண்ணக்கூடிய காமெடிஸ் எல்லாமே அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதில் வினோத் சாகருக்கான கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு திரைக்கலைஞர், அதாவது வாய்ப்பு தேடக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்டு. ஸோ நீ வந்து நடிக்க தான் போகிறங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டாந்துருவாங்க. அவரை கைட் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ அந்த டாக் பேக் கேட்டு அவர் சுதப்புற விஷயங்களாக இருக்கட்டும், அவர் மாட்டி அடி வாங்குறதா இருக்கட்டும், அவர் கொடுக்குற டைலாக்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே டு the core. சரி, இவர் தான் காமெடி பண்ணுவார்னா பண்ணால் என்னத்துக்கு இருக்குன்னு சொல்லி இப்போ அண்மை நாட்களாக கலக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய பாலசரவணன் ஒரு பக்கம் தலைவன் இறங்கி பட்டையை கிளப்பி அப்படியே தெறிக்க விட்றாரு. ஸோ அப்படியே நான் லீனியர்லேயே பார்த்தீங்கன்னா திடீர்னு நம்ம இளங்கோ பெருமாளை பற்றின நிறைய விஷயங்கள் உள்ளே தெரிய வருது. அவர் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வருதா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு கன் ஃபைட் மாதிரியான சீக்வன்சஸ்லாம் வருது. இப்படியா பார்த்தீங்கன்னா Kumara Sambavam படத்தில் பேர் தான் Kumara Sambavam. ஆனால் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா காமெடியாக எமோஷனில் உங்களை கடத்திட்டு போகிற ஒரு படம். ஏன்னா பெரிய அளவில் ஒரு பொறுப்பை ஒரு ட்விஸ்டடான அதெல்லாம் கொடுத்து உங்களை குழப்ப நான் விரும்பலை. இந்த படம் வந்து ரொம்ப எளிதானவர்களுக்கும் ரொம்ப லைட் ஹார்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் தியேட்டரில் வந்து என்டர்டெயின் பண்ணிட்டு போகிறவங்களுக்கும் விருப்பம் மாதிரியான ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாலாஜி வேணுகோபால் எடுத்து சூப்பராக குக் பண்ணி நம்ம கையில் கொடுத்த ஒரு படம் தான் இந்த Kumara Sambavam. சொல்லப்போனால் குமரன் தங்கராஜனுக்கு இது டெபியூ ஃபிலிம் வேறு. ஏன்னா அவருக்கு இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் என்ன அப்படிங்கிற நமக்கு தெரியும். கண்டிப்பாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் பார்த்து கதிருக்கான ஃபேன் பேஸே தனி. அவரோட மேனரிசம், அவரோட ஆட்டிடியூடு, அவரோட அமைதி அப்படின்னு சொல்லி. சரி, தலைவன் சீரியலில் தான் அப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. அவர் வர ரியாலிட்டி ஷோ, இன்டர்வியூஸ் எல்லாத்துலேயுமே அவர் ஒரு விதமான காமன் கம்போஸ்டான ஒரு பர்சன் இல்லையா. ஸோ அதே மாதிரி இங்கேயுமே அவருக்கு வந்து பெரிய அளவில் நடிச்சு அப்படியே எக்ஸ்பிரஷன் இறக்குற அளவு எந்த ஷாட்டுமே அவர் வைக்கல. ட்ராவல் பண்ணிக்கிட்டே போ அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா இதில் மிக முக்கியமான விஷயம்னா கதிர் மட்டும், அதாவது இங்கே குமரன் மட்டுமே ஒரு ஆக்டர் கிடையாது. குமரனை தாண்டி உள்ள லிவிங்ஸ்டானாக இருக்கட்டும், ஜிஎம் குமாராக இருக்கட்டும், இளங்கோ ஒரு ஆளே போதும், இளங்கோ பாலசரவணன் சொல்லி எல்லாருமே ஒரு ஒரு ஆள் அதை கேரி பண்ணி கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிற ஒரு விதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. வினோத் சாகர், சார்லஸ் வினோத், இவங்க எல்லாருமே இந்த படத்தை கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இந்த படம் இவருக்கான படம், இவரோட ஹீரோயிசம் படம் அப்படியெல்லாம் இல்லைங்க. ரொம்ப ஒரு ஒரு மியூச்சுவலான நல்ல ரெஸ்பான்சிபிளான நல்ல காமெடி லாஃபிங் தெரப்பி இருக்கக்கூடிய ஒரு காமெடி நிறைந்த திரைப்படம் தான் இந்த Kumara Sambavam. இந்த படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்ட கதைக்களம். ஏன்னா ஒரு சினிமாக்குள்ளே ஒரு படத்தில் எவன் ஒருத்தன் சினிமா பற்றி படம் எடுக்க போகிறானோ அது வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சொன்ன விதத்துலையும் ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து எல்லாமே வந்து சருகுன ஒரு கதையாக தான் இருக்கும். சரிக்கிடும், சரிவை சந்திச்சிடும் அந்த கதை. அப்படின்றப்போ நமக்கு ஒரு பயம் இருந்தது, ஆஹா படம் ஓப்பன் ஆகுது, உள்ள அஸ்பைரிங் ஃபிலிம் மேக்கர்ன்றாரு, இது என்னமோ ஆக போதே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்போ அந்த அஸ்பைரிங் ஃபிலிம் மேக்கருங்கிறது அவரோட பேஷன் தான். பட் அது வர்றதுக்கு ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி அதில் ஒரு பிரச்சனை வந்து அதில் ஒரு லூப் வந்து அப்படி வருது இல்லை. ஸோ அந்த ட்ராவலில் போயிட்டு கிளவராக எழுதிட்டார் பாலாஜி வேணுகோபால். ஏன்னா அவருக்கு அந்த மாதிரியான அனுபவங்கள் நிறையா இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஒரு விஷயத்துக்குமான அந்த ஜஸ்டிஃபிகேஷன் வைக்கிறது, அதுக்கப்புறமா நிறைய இடங்கள்ல அந்த எமோஷனலை கொண்டாந்து கனெக்ட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக வந்தது. சேம் டைம் அந்த காமெடி அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு தேட்டர் வர்றவங்க எல்லாருமே வந்து மிஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமெடி. அதில் பார்த்தீங்கன்னா பாலாஜி வேணுகோபாலாக இருக்கட்டும், வினோத் சாகராக இருக்கட்டும், அவங்க இருக்கக்கூடிய ஆப்போசிட் பாலசரவணனாரோடு இவங்க எல்லாமே நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் Kumara Sambavam இவ்வளோ பாசிட்டிவ்ஸ் இருக்குது. சேம் டைம் நெகட்டிவ்ஸ் அப்படிங்கிறதோட வே ஆஃப் பெட்டர் மேக்கிங் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் குமரனுக்கு எக்ஸ்ட்ரா லோட்ஸ் கொடுத்து நீங்கள் இதை இதை பண்ணுங்க, இந்த இந்த பர்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய இடங்கள்ல வந்து நின்று அந்த எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு போகிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. ஒருவேளை அது அவரோட ரைட்டப்பா இல்லை அதுதான் அவருக்கான அந்த படத்துக்கான ஸ்கெட்சா அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த ஒரு விஷயத்தை மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறமா இசை, பாடல்கள் வந்து பெரிய இடளவில் நம்மளுக்கு வந்து டக்குன்னு அட்ராக்ட் பண்ணல. ஸோ அது மாதிரி அட்ராக்டிவ் சாங்ஸும் இல்லைனா அந்தளவு பிஜிஎம்ஸும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கலாம். அதர்வைஸ் வந்து சிஜியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் டிஓபியாக இருக்கட்டும், இதெல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். Kumara Sambavam இந்த வாரம் ரிலீஸ் ஆன நல்ல காமெடி சம்பவமான ஒரு படம். எல்லாரும் போய் தியேட்டரில் நிச்சயம் பாருங்கள். நல்லா சிரிச்சுட்டு ஒரு லாஃபிங்கான மூமெண்ட்டில் தான் வெளில வருவீங்க. யார் யாரெல்லாம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் கதிரான குமரனோட படத்தை தியேட்டரில் பார்க்க ஆவலாக காத்திருக்கீங்க, யார் யாரெல்லாம் படத்தை பார்த்துட்டீங்க, உங்களுக்கு படம் என்ன மாதிரியான ஃபீல் கொடுத்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Malai Murasu வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.